பூமிக்கு அடியில் 11 கிலோமீட்டர் ஆழம், சீனா தேடும் மர்மம் என்ன? மனிதனின் தேடல் எப்போதுமே வானத்தை நோக்கியே இருந்திருக்கிறது. ஆனால் நம் கால்களுக்கு கீழே இருக்கும் பூமி இன்னும் திறக்கப்படாத ரகசிய பக்கங்களை கொண்ட ஒரு பிரம்மாண்ட புத்தகமாக உள்ளது. மர்மத்தை அறிந்து கொள்ள இதுவரை இல்லாத ஒரு மாபெரும் முயற்சியில் சீனா இறங்கியுள்ளது. அந்த நாட்டின் கொளுத்தும் வெப்பம் மிகுந்த டக்லமக்கான் பாலைவனத்தில் பூமிக்கு அடியில் 11,000 மீட்டர் ஆழத்திற்கு ஒரு பெரும் துளையிடும் திட்டத்தை சீனா தொடங்கியுள்ளது. இந்த முயற்சி அறிவியலின் எல்லைகளை விரிவுபடுத்துமா அல்லது வளங்களுக்கான ஒரு புதிய வேட்டையா என்பதை உலக நாடுகள் தற்போதைய கேள்வியாக உள்ளது. சீனாவின் இந்த திட்டத்திற்கு இரண்டு முக்கிய நோக்கங்கள் உள்ளன. முதல் நோக்கம் தூய்மையான அறிவியல் ஆய்வு. சுமார் 450 நாட்கள் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படும் இந்த பயணத்தில் சுமார் 145 மில்லியன் ஆண்டுகளுக்கு முந்தைய கிரேடேசியஸ் காலப்பாறை அமைப்பை அடைவதே இலக்காகும். டைனோசர்கள் வாழ்ந்த அந்த காலத்தில் பூமியின் காலநிலை எப்படி இருந்தது, கண்டங்கள் எப்படி நகர்ந்தன, உயிரினங்கள் எவ்வாறு உருவாயின என்பது போன்ற பல கேள்விகளுக்கு இந்த பாறை அடுக்குகள் விடையளிக்கக்கூடும். இரண்டாவது மற்றும் மிக முக்கியமான நோக்கம் எரிசக்தி வளங்கள் கண்டறிவது. இந்த திட்டம் நடைபெறும் தாரிம் படுகை பகுதி ஏற்கனவே மிகப்பெரிய எண்ணெய், இயற்கை எரிவாயு வளங்களை கொண்டிருப்பதாக அறியப்படுகிறது. இந்த அதி ஆழமான துளையிடுதல் மூலம் இதுவரை கண்டறியப்படாத புதிய எரிபொருளை வெளிக்கொணர முடியும் என சீனா நம்புகிறது. மேலும் பூமி தட்டுகளின் அசைவுகளை பற்றி துல்லியமாக அறிவதன் மூலம் நிலநடுக்கங்களை முன்கூட்டியே கணிக்கும் திறனையும் மேம்படுத்த முடியும் என்று சீனா திட்டமிட்டுள்ளது. இந்த திட்டம் சொல்வதற்கு மிக எளிதாக இருந்தாலும் செயல்படுத்துவதில் பல சவால்கள் உள்ளதாக விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர்.